வணக்கம். மிதுன ராசி வைகாசி மாத ராசி பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு வைகாசி மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களும் கிரகங்களுடைய அமைப்பையும் வைத்து பார்க்கும்போது எதிர்பாராத தனலாபங்களும் நினைத்ததை செய்து முடிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் கிரகங்கள் கொடுக்கும். கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்வதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை தெரிந்து கொண்டால் சிறு பாதகம் என்றாலும் வீணான அலைச்சலும் வீணான மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் நஷ்டங்களும் வராமல் தடுப்பதற்காக சொல்லக்கூடியதே இந்த சந்திராஷ்டம தினம். இந்த நாட்களில் புதிதாக தொழில் தொடங்கக்கூடாது, புதிதாக ஊர் பிரயாணம் செல்லக்கூடாது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் அறவே இருக்கக்கூடாது. திடீர் ஊர் பிரயாணத்தால் சில பாதகங்கள் வரும். வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. இதை தவிர்த்தால் பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்களை நாம் அடையலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக 27/5/2024 வைகாசி மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:29 மகர ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். இந்த சந்திராஷ்டம தினங்களை பொறுமையாக இருந்தால், யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருந்தால் பாதகங்கள் குறைந்து சாதக பலன்களை பெறலாம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களை பார்க்கலாம். 29/5/2024 வைகாசி மாதம் 16ஆம் தேதி புதன்கிழமை இரவு 8:01 கும்பராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். பொறுமை மிக அவசியம். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பார்க்கலாம்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு கேது பகவான் சதுர்கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்தில் இருப்பது சில உடல் நலத்தில் பாதிப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். பொறுமையாக இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது. எதுக்காக பொறுமை பொறுமைன்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னாக்கா, மிதுன ராசிக்காரர்கள் பொறுமைசாலி மட்டுமல்ல, திறமசாலியும். இவர்களுக்கு திடீரென்று கோபம் வரும், திடீரென்று ஆத்திரம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். காரணம், 12இல் சூரிய பகவான் இருக்கும்போது. ஆகையால் தான் பொறுமை அவசியம்னு சொல்லுவோம். கேது பகவான் 4ஆம் இடத்தில் இருக்கும்போது சுகஸ்தானம் பாதிக்கும். உடல் நலத்தில் சில பிரச்சனைகள் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் சில குழப்பங்கள் ஏற்படும். மிக கவனம். சனி பகவானை பொறுத்தவரையில் 9ஆம் இடத்தில் இருப்பது தொழிலில் சில நெருக்கடிகளை சந்திக்கலாம். சில நேரங்களில் குழப்பங்கள் வரலாம். சில நேரங்களில் உங்களையும் அறியாமல் நீங்கள் சில தவறுகளை செய்து விடலாம். காரணம், குரு மாற்றம். சனி பகவான் 9ஆம் இடத்தில் இருக்கும்போது சனி பகவானுக்கு 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியினுடைய அதிபதி உங்களுக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்திருந்த காரணம். சரிங்களா? ராகு பகவானை பொறுத்தவரையில் 10ஆம் இடத்தில் இருக்கிறார். செவ்வாயுடன் இணைந்திருக்கிறார். ஒரு பிரச்சனையும் இல்லை. தொழிலில் போட்டி போராமை அதிகரிக்கும். திடீர் ஊர் பிரயாணங்கள் அதிகமாக செல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். செய்யும் தொழிலுக்காகவோ வியாபாரத்துக்காகவோ அல்லது வருமானம் என்பது உங்களுக்கு அதிகம் பெறுவதற்குண்டான வழிகளை தேடி அலைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். நிதானமாக செயல்பட்டு செய்தால் இம்மாதத்தில் எதிர்பாராத தனலாபங்களை கட்டாயம் பெறலாம். புதன் சுக்கிரன் இணைந்து 11ஆம் இடத்தில் அமருவது பொன்பொருள் சேர்க்கை, திடீர் லாபங்கள், வருமானம் பெருகுதல், எதிர்பார்த்து இதனால் வரையில் வராமல் இருந்த காசு பணம் வந்து உங்கள் மனதை திருப்திப்படுத்தும். குடும்பத்திற்கு தேவையானதை செய்து கொடுக்கலாம். படிக்கிற பிள்ளைகள் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் இரட்டிப்பான நன்மைகள் நடக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் பிறக்கும். எடுக்கின்ற முயற்சிகளில் வெற்றிகளை பெறக்கூடிய ஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் 11ஆம் இடத்தில் இருப்பது. சூரிய பகவான் 12ஆம் இடத்தில் இருப்பது தேவையில்லாத குழப்பங்களை கொடுக்கலாம். குரு தனலாபங்களை கொடுத்து வீண் விரயங்களை கொடுப்பார். விரயம் என்பது குடும்பத்திற்காக செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சிகளாக இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அல்லது வீடு கட்டுவது, இடம் வாங்குவது, அல்லது தொழிலை நீங்கள் புதுப்பிப்பது. இப்படிப்பட்ட சுப நிகழ்ச்சிகளுக்கு தேவையில்லாத அதிகப்படியான செலவுகளை செய்யக்கூடிய அமைப்பில் குரு பகவான். விரய குரு பாதகத்தை தரமாட்டார், ஆனால் சாதக பலன்கள் குறைந்தே காணப்படும். குரு பகவானின் இருக்கும் இடமும் பார்க்கும் பார்வையும் பாதகம் அல்ல. 12 என்பது விரயம். விரயம் என்பது அயன சயன போக விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த 12ஆம் இடத்தில் எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் பரவாயில்லை, குரு பகவான் அமரும்போது பொருளாதாரத்தின் அதிபதி வருமானத்தை நமக்கு கொடுத்து வாழ்க்கையில் மென்மையான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய குரு பகவான் 12இல் மறையும் போது கடன் வாங்குவது, அதிகப்படியாக செலவு செய்வது, அது குடும்பமாக இருக்கலாம் அல்லது உங்களுடைய சொந்த நலனுக்காக இருக்கலாம். எது செய்தாலும் சுப விரயம் என்பது அதிகரிக்கும். ஆகையால் கடன் வாங்கி நீங்கள் செய்யக்கூடிய எந்த வேலையாக இருந்தாலும் உங்களுடைய சக்திக்கு அதிகப்படியாக கடனை பெறுவது மிகவும் பாதகத்தை தரும். ஆகையால் குரு 12இல் இருக்கும்போது குரு தட்சிணாமூர்த்தியை வணங்கி வருவதும், 12இல் சூரிய பகவான் இருக்கும்போது சில நேரங்களில் மனம் பல வகையிலும் சிந்தனை செய்து இதை செய்யலாம் அதை செய்யலாம் உங்களுக்கு குழப்பத்தை கொடுக்கும். பொறுமையாக இருந்து செயல்பட்டால் இம்மாதத்தில் வருகின்ற நற்பலன்களை சிந்தாமல் செதறாமல் பெற முடியும். பொறுமை மிக அவசியம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.